Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. விடுவிக்கப்படாத விந்தை மர்மங்கள் குறித்து வாரந்தோறும் இந்த பகுதியில் பேசிக்கிட்டு வர்றேன். அந்த வகையில் இன்றைக்கி வயல்வெளி வட்டங்களை குறித்து பேச போகிறேன். இது குறித்து நம்ம ஏற்கனவே 790வது காணொலியில் பேசியிருக்கேன். இருந்தாலும் அதில் சொல்லாத பல விஷயங்கள் இதில் இடம்பெறுது. விவசாயி ஒருத்தர் காலையில் எழுந்து வயலுக்கு போகிறாரு. அங்கே வயலுக்கு நடுவில் வட்ட வடிவமாக பயிர்கள் சாஞ்சி கிடந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் ஏனோ தானோ வட்டமாக இல்லை, காம்பஸ் வச்சு வரைஞ்ச மாதிரி வட்டம் துல்லியமாக இருந்தால் எப்படி இருக்கும்? இப்படி பயிர் வளைஞ்சி நிற்கிற வயல்களுக்கு நடுவில் திடீர் திடீர்னு பெரிய சைஸ் வட்டங்கள் தோன்ற அதிசயம் உலகம் முழுக்க நடந்து வருது. இதைத்தான் வயல்வெளி வட்டங்கள்னு சொல்கிறாங்க. கிராப் சர்க்கிள் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதில் வயல்வெளி வட்டம் முதன் முதலாக எப்போ தோன்றுச்சின்னு கேட்பீங்க. 1678ஆம் வருஷம் இங்கிலாந்தில் தான் இப்படி முதன் முதலாக வயல்வெளி வட்டம் தோன்றுச்சு. அந்த ஊர் விவசாயி ஒருத்தர் வயலில் ஓட்ஸ் தானியத்தை பயிர் செஞ்சிருந்தார். பயிர் வளர்ந்து அறுவடை செய்ய வேண்டிய நேரம். அறுவடை செய்ய வேலையாட்கள் அதிக கூலி கேட்டு அந்த விவசாயிக்கு வெறுப்பேற்றினாங்க. கோபத்தோட உச்சிக்கு போன அந்த விவசாயி, நீங்கள் யாரும் அறுவடை செய்ய வேணாம், என் வயலில் நான் சாத்தானை வச்சு அறுவடை செஞ்சுக்கிறேன், அவன் கூலி எதுவும் கேட்க மாட்டான் அப்படின்னு கோபத்தில் சொல்லிட்டார். அன்னைக்கு இரவு கழிஞ்சு மறுநாள் அந்த விவசாயி வயலுக்கு போனார். வயல் நடுவில் பெரிய சைஸ் வட்டம் இருந்துச்சு. அந்த வட்டத்துக்குள்ளே பயிர்களெல்லாம் சாஞ்சி கிடந்தது. அட கடவுளே, நான் சாத்தானை கூப்பிட்டது அவன் காதில் விழுந்துடுச்சு போல இருக்குது, ராத்திரி நேரம் சாத்தான் என் வயலுக்கு வந்திருக்கான் அப்படின்னு அந்த விவசாயி கதறினார். அந்த வகையில் முதல் வயல்வெளி வட்டம் அந்த வட்டம்தான்.
அது என்னமோ தெரியலைங்க, உலக அளவில் வயல்வெளி வட்டங்களை குத்தகைக்கு எடுத்த நாடு இங்கிலாந்து தான் போல இருக்குது. அந்த நாட்டில் தான் வயல்வெளி வட்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலேயும் கூட தெற்கு இங்கிலாந்தில் தான் அடிக்கடி இந்த வயல்வெளி வட்டங்கள் தோன்றி பார்க்குறவங்கள அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அதுக்கு பிறகு பிரான்ஸு, ஜெர்மனி மாதிரியான நாடுகள், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள்லேயும் கூட வயல்வெளி வட்டங்கள் தோன்ற ஆரம்பிச்சுது. ஆனால் இந்தியா, பிரேசில், நைஜீரியா மாதிரி மூன்றாம் உலக நாடுகளில் வயல்வெளி வட்டங்கள் ஏனோ தோன்றது இல்லை. இந்த வயல்வெளி வட்டங்கள் எப்படி தோன்றுது, இது என்ன மந்திரமா மாயமா அப்படின்னு நிறைய பேர் வாய் பிளந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாளிதழ்கள் இது பற்றி செய்திகளை வெளியிட ஆரம்பித்தாங்க. இந்த வயல்வெளி வட்டங்களை விண்வெளியில் வேற்று கிரகவாசிகளாக இருக்கக்கூடிய ஏலியன்கள் தான் பறக்கும் தட்டுகளில் வந்து உருவாக்குறாங்கன்னு சில பேர் நினச்சாங்க. இல்லை இல்லை, மின்னல் காரணமாக இந்த வட்டங்கள் ஏற்படுதுன்னு இன்னும் சில பேர் சொன்னாங்க. அதெல்லாம் இல்லை, அரசாங்கம் ரகசிய ஆயுதங்களை சோதனை செய்யும்போது வயலில் இந்த மாதிரி வட்டங்கள் உருவாகுதுன்னு சில பேர் கருத்து தெரிவித்தாங்க. இது பேய் பிசாசுகள் செய்கிற வேலைன்ற நம்பிக்கையும் பல பேர்கிட்ட இருந்துச்சு. ஒர்ஃபு அப்படின்ற ஒரு மின்னல் பந்துகள்லேருந்து வர்ற விசித்திரமான வெளிச்சம்தான் இந்த வயல்வெளி வட்டங்களை வரையுதுன்னு சில பேர் சொல்ல, புயல் காற்று காரணமாக தான் இந்த வட்டங்கள் ஏற்படுதுன்னு சில பேர் சொன்னாங்க. பிளாஸ்மா தட்பவெட்ப நிலைதான் காரணன்ற மாதிரியான கருத்துக்களும் இருந்தது. உலக அளவில் ஐரோப்பிய நாடுகளையும் அமெரிக்காவையும் 30 ஆண்டு காலமாக இந்த வயல்வெளி வட்டங்கள் திகைக்க வச்சுக்கிட்டு இருந்த நேரம் 1989ஆம் வருஷம் எழுத்தாளர் பெஞ்சமின் மையர் ஒரு நாவல் எழுதினார். தி பர்ஃபெக்ட் கோல்டன் சர்க்கிள் அப்படின்றது அந்த நாவலோட பேர். நாவலோட கதைப்படி ரெண்டு நண்பர்கள் கோடைக்கால இரவுகளில் வயல்வெளிக்கு போய் இந்த வட்டங்களை செயற்கையாக உருவாக்குவாங்க. 1991ஆம் வருஷம் இங்கிலாந்தில் சவுத்தாம்ப்டன் பகுதியைச் சேர்ந்த ரெண்டு நண்பர்கள் டுடே என்ற நாளிதழை அணுகுனாங்க. நண்பர்களில் ஒருத்தர் பேர் டவ் போவர், அவருக்கு வயசு 67. இன்னொருத்தர் டேவ் சார்லி, 62 வயசு. 1970களில் இங்கிலாந்தின் பல பகுதிகளில் இந்த வயல்வெளி வட்டங்களை உருவாக்குனவங்க நாங்கள் தான், எங்களுக்கு வேறு கிளைகள் எதுவும் கிடையாதுன்னு சொல்லி அவங்க அதிர வச்சாங்க. பெஞ்சமின் மையர் நாவலில் வர்ற சம்பவம் மாதிரியே இந்த ரெண்டு பேரும் 10 வருஷ காலத்தில் ஒரு 200 வயல்வெளி வட்டங்களை ஏற்படுத்தியிருந்தா ஒத்துக்கிட்டாங்க. இவங்க அந்த நாவலை படித்தாங்களான்னு தெரியாது. கோடைக்கால இரவுகளில் ஊரடங்குன நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் வயல்வெளிக்கு போவோம். ஒரு மரப்பலகை, கயிறு இதுகளை வச்சே வயல்வெளி வட்டங்களை உருவாக்குவோம்னு அவங்க சொன்னாங்க.
இதில் போவர் அப்படின்றவர் அவரோட வீட்டில் இருந்த 200 வகையான வயல்வெளி வட்டங்களோட படங்களை வச்சுருந்தார். இந்த மாதிரி எந்த மாதிரி டிசைனில் வட்டத்தை உருவாக்கணும்னு நண்பர்கள் ரெண்டு பேரும் முன்கூட்டியே வரைஞ்சி வச்சுருந்த படங்கள் அது. இங்கிலாந்து முழுக்க பல்வேறு இடங்களில் தோன்றின 200 வகையான வயல்வெளி வட்டங்கள் இந்த ரெண்டு நண்பர்கள் வச்சுருந்த படங்களோட ஒத்து போச்சு. அதோட கென்ட் பகுதியில் இந்த ரெண்டு நண்பர்களும் ஒரு வயல்வெளி வட்டத்தை லைவ் டெமோ மாதிரி மக்களோட கண்ணுக்கு முன்னாடியே உருவாக்கி காட்டினாங்க. அதனால் இந்த 200 வயல்வெளி வட்டங்களும் இந்த ரெண்டு பேருடைய கைவண்ணம் தான் முடிவுக்கு எல்லாரும் வந்தாங்க. ஆக வயல்வெளி வட்டங்கள் எல்லாமே போலி, மனிதர்கள் செய்கிற ஏமாத்து வேலைன்ற முடிவுக்கு நீங்களும் ஒரு வேளை வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தால் அது ரொம்ப தப்பு. வெறும் பலகை, கயிறு, கைகளை வச்சுக்கிட்டு செய்ய முடியாத பல வயல்வெளி வட்டங்களும் வயலில் தோன்றி இருக்குது. அது சம்மந்தமாக நிறைய ஆச்சரியமான தகவலெல்லாம் இருக்குது. அமெரிக்காவில் ரோஸ்வெல் பகுதியில் கல் வடிவத்தில் ஒரு வட்டம் காணப்பட்டுச்சு. ராபர்ட் ரிட்ஜ் அப்படின்றவர் அந்த கல் வடிவ வட்டத்தை ஆராய்ச்சி செய்தார். கல்லோட மேற்பகுதியில் யாரோ செதுக்கி வச்ச மாதிரி குறியீடுகள் காணப்பட்டுச்சு. அந்த கல்லில் காந்தத்தன்மை இருக்கிறதையும் ராபர்ட் ரிட்ஜ் கவனித்தார். அந்த கல்வட்டம் ரொம்ப பழமையானது, தவிர அது இயற்கையான கல்வட்டமும் இல்லை. அதுக்கப்புறம் ராபர்ட் ரிட்ஜ் வயல்வெளி வட்டங்களை பற்றி நிறைய ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார். இங்கிலாந்தில் சிசல்டன் கிராமத்தில் 1996ஆம் வருஷம் காணப்பட்ட ஒரு வயல்வெளி வட்டத்தை படத்தை பார்த்தப்போ அவருக்கு ஒரே ஆச்சரியம். காரணம், அது ரோஸ்வெல் கல்வட்டம் மாதிரியே அதே குறியீட்டோடு இருந்துச்சு. இந்த ரெண்டு வட்டங்களோட படங்களையும் வச்சு பார்த்தப்போ ஒன்றோட ஒன்று அழகாக பொருந்துச்சு. அது எப்படின்றது திகைப்பு எல்லாருக்கும் ஏற்பட்டது. அதே 1996ஆம் வருஷம் இங்கிலாந்தில் உள்ள ஸ்டோன் ஹெஞ்சஸ் என்ற அதிசய கல் வட்டங்கள் பக்கமாக ஒரு வயல்வெளி வட்டம் தோன்றுச்சு. அந்த பகுதி வழியாக ஒரு சின்ன விமானம் மாலை 5:30 மணிக்கு போயிருந்தது. அந்த விமானம் போன நேரம் அந்த வயல்வெளியில் வட்டம் எதுவும் இல்லை. ஆனால் அதே விமானம் மாலை 6:15க்கு அந்த வழியாக திரும்பி வந்தப்போ வயலில் ஒரு வட்டம் காணப்பட்டது. வெறும் 3/4 மணி நேரத்தில் இந்த வட்டம் தோன்றுச்சுன்றது ஆச்சரியம். அந்த குட்டி விமானத்தில் இருந்தவங்களாலையும் நம்ப முடியல. இந்த வயல்வெளியில் 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடி மூடு பனி மாதிரியான ஒரு மேகம் சுற்றி சுழண்டதை சில பேர் பார்த்ததா சொன்னாங்க. அந்த மூடு பனி கலந்த மேகம்தான் இந்த வட்டத்தை உருவாக்கி இருக்கணுன்றது அவங்களுடைய கருத்து. அந்த வட்டம் கூட கொஞ்சம் வித்தியாசமான வட்டம். ஒரு நகை வளைவான டிசைனில் இருந்தால் அதை ஜூலியா செட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வயல்வெளி வட்டமும் ஜூலியா செட் வட்டம்தான். இந்த வயல்வெளி வட்டங்களை பற்றி ஆராய்ச்சி செய்யும்போது சில அதிசயமான விஷயங்கள் எல்லாம் தெரிய வருது. அந்த வட்டம் இருக்கிற பகுதியில் பூக்கள், பூச்சிகள், சின்ன உயிரினங்கள் செத்து போய் கிடக்கிறத ஆராய்ச்சியாளர்கள் கவனிச்சிருக்காங்க. அதுவும் அப்படியே உறைஞ்சி போன மாதிரி ஈக்கள், பூச்சிகள் செத்து கிடக்கிறது வழக்கம்.
2013 வருஷம் ஒரு வயல்வெளி வட்டத்துக்கு பக்கத்தில் எல்க் வகையை சேர்ந்த 100 மான்கள் இறந்து கிடந்த சம்பவம் கூட நிகழ்ந்திருக்கு. அந்த மான்களோட உடம்புல எந்த விதமான காயமோ நோய் கிருமிகளோ இல்லை. இப்படி ஏன் கூட்டமாக இறந்து கிடக்கிறதுன்றது இன்னும் வரல புதிராகவே இருக்குது. பறவை கூட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் பறக்கிறது வழக்கம் இல்லையா? அப்படி பறந்து வர்ற பறவைகள் இந்த வயல்வெளி வட்டத்துக்கு கிட்ட வந்ததும் அதுக்கு மேலே பறக்காமல் பிரிஞ்சு தனித்தனியாக போய் அந்த வயல்வெளி வட்டத்துக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் பறந்து போய் அப்புறம் ஒன்று சேர்ந்து பறக்கிறது வழக்கம். சில வயல்வெளி வட்டங்கள் அதிக அளவில் கதிரியக்கம் காணப்படுறத அணு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. வயலோட மற்ற பகுதிகளை விட வட்ட வடிவம் இருக்கிற பகுதி கதிரியக்கம் அதிகமாக இருக்குது. அதுவும் 3 மடங்கு அதிக கதிரியக்கத்தை வெளியிடுதுன்னு மார்ஷல் டட்லிங்கர் அப்படின்றவர் பதிவு செஞ்சிருக்கார். வட்டம் இருக்கிற மண்ணுலையும் அதிக அளவில் கதிரியக்கம் காணப்படுறதா அவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி 2012 வருஷம் இங்கிலாந்தில் வில்ட்ஷயர் பகுதியில் 400 வயல்வெளி வட்டங்கள் காணப்பட்டுச்சு. அதுக்கு கேலக்சின்னு பெயர் சூட்டப்பட்டது. இந்த கேலக்சி வட்டங்கள் அத்தனையும் மிகவும் துல்லியம். ஏறக்குறைய 500 மீட்டர் நீளத்தில், அதாவது 1500 அடி நீளத்துக்கு இந்த வட்டங்கள் காணப்பட்டுச்சு. 2008 வருஷம் பார்பாரி பகுதியில் காணப்பட்ட ஒரு வயல்வெளி வட்டத்தை அமெரிக்க விண்வெளி இயற்பியல் தெரிஞ்ச ஒரு அறிஞர் ஆராய்ச்சி செய்தார். அந்த வட்டத்தில் கணித மாறிலியான பை அப்படின்ற விகிதாச்சார எண்ணோட முதல் 10 எண்கள் இருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சி சொன்னார். அமெரிக்காவில் வாழற பழங்குடி மக்கள், செவ்விந்திய பழங்குடி மக்கள் இந்த வயல்வெளி வட்டங்களை பற்றி இது விண்வெளியில் வாழற நட்சத்திர மக்கள், அதாவது ஸ்டார் பீப்புள் செய்கிற வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. வயல்வெளி வட்டம்ன்றது ஒரு புனிதமான குறியீடு அப்படின்னு அமெரிக்க பழங்குடி மக்கள் கருதுகிறாங்க. சரி, இந்த வயல்வெளி வட்டங்கள் இப்போ கூட தோன்றுதான்னு நீங்கள் கேட்கலாம். இங்கிலாந்தில் உள்ள பாசட் பாட்டர்னி மலைப்பகுதியில் 2023 வருஷம் ஜூன் மாதம் கூட ஒரு வட்டம் தோன்றுச்சு. வருங்காலத்தில் கூட புதுசு புதுசாக ஏதாவது தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்டர்சன் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் இந்த வயல்வெளி வட்டங்களை பற்றி புது விதமான கருத்து சொல்லியிருக்கார். வயல்வெளி வட்டங்களில் 5 வட்டங்களில் 4 வட்டங்கள் மனிதர்கள் உருவாக்கின போலி வட்டங்களாக இருக்கலாம். ஆனால் 5ல் 1 மனிதர்கள் உருவாக்கின வட்டம் இல்லை. அது நம்ம பூமி குழப்பத்தையும் அழிவையும் நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் கடவுள் அல்லது இயற்கை நமக்கு அனுப்புகிற உயர்மட்ட எச்சரிக்கை குறிப்பு தான் இந்த வயல்வெளி வட்டங்கள் அப்படின்னு சொல்கிறாரு ஆண்டர்சன். அவர் கூற்று சரியாக தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது?
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.